மோடி அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் பார்த்தால் அதானி அம்பானியுடைய செல்வம் வந்து கண்டிப்பாக அதிகரித்திருக்கு. ஒரு நார்மல் ஸ்கேலோட ஒரு அப்நார்மல் ஸ்கேல்ல அவங்களுடைய வளர்ச்சி இருந்திருக்கு. டெம்போல கொண்டு வந்து கோடி கோடியா கொடுத்தது மோடி பார்த்தாரா? இல்ல அதானி அம்பானி நான் இவ்வளவு கோடி காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தலுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு மோடி கிட்ட சொன்னாங்களா? மோடிக்கும் உண்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுதான் உண்மை. தனிநபரை சுற்றி ஆட்சி அமைப்பது இதெல்லாம் RSS பொதுவாக விரும்பவில்லை. மெஜாரிட்டிக்கு குறைவா இடங்கள் வந்தா மோடி இருந்தா ஒரு சிக்கல் தான். 2014லயே அது நம்ம பார்த்தோம். அப்ப மறுபடியும் 2024ல ஒரு கட்டம் வந்தா சில கட்சிகள் மோடி இருந்தா ஆதரவு கொடுக்கறது கஷ்டம். இதே துடிப்பு நம்மளால உணர முடியுது. ஏன்னா அவங்க எக்ஸ்பிரஷன் வெளியில வரும்போது பார்த்தா தெரியுது. சென்னை பல்கலைக்கழகத்துக்கு அது பின்னால் வந்த போது அவங்க முகத்துல இருந்த சந்தோஷம் நம்ம பார்த்தோம்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ஆர். ரங்கராஜ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி காங்கிரஸ் கட்சிக்கு அம்பானியும் அதானியும் டெம்போவுல பணம் கொடுத்திருக்கிறாங்க, டெம்போ நிறைய பணம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அதுக்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தியும் பதில் அளித்திருக்கிறாரு. அம்பானி அதானி பணம் கொடுத்திருந்தால் அவர்களிடம் சிபிஐ, இடி அவங்களை விட்டு விசாரணை நடத்த துணிச்சல் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த இரண்டு பேரில் கருத்து எது சரி, ஏற்கத்தக்கது சார்?
அதானி அம்பானி பொறுத்தவரை சில ஆண்டுகளாக இந்த சர்ச்சை வந்து கொண்டிருக்கிறது. மோடி அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் பார்த்தால் அதானி அம்பானியுடைய செல்வம் வந்து கண்டிப்பாக அதிகரித்திருக்கு. ஒரு நார்மல் ஸ்கேலோட ஒரு அப்நார்மல் ஸ்கேல்ல அவங்களுடைய வளர்ச்சி இருந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம், அதோட பின்னணி என்ன? நிச்சயமாக அரசாங்கத்தோட முழு ஆதரவும் அரவணைப்பும் நிச்சயம் அவங்க கிட்ட இருக்கு. அதோடைய விளைவாக இவருடைய சொத்து செல்வங்கள் அதிகரித்தன. எந்த அளவுக்கு என்று சொன்னா, கொரோனா காலத்தில் பல சர்வதேச கம்பெனிகள் பிரச்சனைக்கு உள்ளாகின. தொழில் நடத்த முடியவில்லை, பலர் மூடிவிட்டார்கள், இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் மூடிட்டாங்க, லே ஆஃப் ரிட்ரென்ச்மெண்ட் எல்லாம் நடந்தது. ஆனா அந்த காலத்தில் கூட அதானி அம்பானி கம்பெனிகள் பார்த்தா அதீத வளர்ச்சி அடைந்திருக்கு. இப்ப இதெல்லாம் வெறும் கோயின்சிடன்ஸா, தற்செயலா நடக்கிறதா என்று பார்த்தா இந்தியாவில் எதுவும் தற்செயலா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இல்ல லக்கா அதுவும் கிடையாது. நீங்க அதானி அம்பானி பொறுத்தவரை தினமும் ராகுல் காந்தி பேசுறாரு, இப்ப பேச விட்டாருன்னா அப்ப இவ்வளவு நாள் பேசினதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டது அரசாங்க தரப்புல? செபி மூலமா அதானி குரூப் மேல போட்ட என்கொயரியை அது ஒரு ஒயிட் வாஷ் மாதிரி பண்ணிட்டாங்க. பாதியிலேயே கிளீன் சிட் கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்னும் முழு ஃபுல் என்கொயரி செய்ய போறோம்னு சொல்றாங்க. ஃபுல் என்கொயரி இன்னும் முடியல. அந்த அளவுக்கு எந்த திட்டம் வந்தாலும் அவர்களுக்கு பழக்கம் இருக்கோ இல்லையோ, முன் அனுபவம் இருக்கோ இல்லையோ, அந்த கான்ட்ராக்டை வாங்கி பல ஆயிரம் கோடி கான்ட்ராக்டை வாங்கி போவதில் அதுல அதானியும் அம்பானியும் மிகவும் கெட்டிக்காரர்கள். சேது சமுத்திர திட்டம் ட்ரெட்ஜிங் நடந்து 700 கோடிக்கு மேல் செலவு செய்து அது இந்தியாவில் போக்குவரத்துக்கும் வர்த்தகத்துக்கும் பெரும் உதவியாக இருக்கும் என்ற அந்த திட்டத்துக்கு ஏதோ ஒரு காரணம், ராம சேது ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸை வைத்துக் கொண்டு அதை ப்ராஜெக்டை நிறுத்திட்டாங்க. அந்த சேது சமுத்திர திட்டத்தை ராமர் சேது பாதிப்பு இல்லாமல் வேற ஆல்டர்னேட்டிவ் ரூட் கொண்டு போலாம் அப்படி நீங்க பரிசீலனை செய்ய தயாரா தமிழ் அரசு கேட்டப்போ அப்படி நீங்க சொன்னீங்கன்னா அதுபடி நீங்க சேது சமுத்திர கால்வாயை அப்படி கொண்டு போகலாம், எங்களுக்கு ஆட்சேபனே கிடையாது, ஆல்டர்னேட்டிவ் ரூட் நீங்க பரிசீலிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனாலும் அது பரிசீலிக்கல, க்ளோஸ் ரிப்போர்ட் வாங்கி திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதானியும் இலங்கை அரசு சேர்ந்து செய்கின்ற கப்பல் மூலமாக செய்கின்ற வியாபாரம், இந்த சேத்து சமுத்திரம் திட்டம் வந்தா இந்தியாவுக்கு பெரும் லாபம் வரும், ஆனா இலங்கை அதானி கூட்டு இந்த கம்பெனிக்கு லாபம் வராது. இப்படி அதானி அம்பானியோடைய கிரிப் வந்து பல்வேறு செக்டர்ல இருக்கு. தினமும் பேசுவரை இப்போ 2 நாளா பேசலன்னு சொன்னா இத்தனை நாள் வரை பேசினதுக்கு மத்திய அரசு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கு அப்படின்னு கேட்டா இல்ல. சரி, அப்படியே பார்த்தாலும் டெம்போல கொண்டு வந்து கோடி கோடியா கொடுத்தது மோடி பார்த்தாரா? இல்ல அதானி அம்பானி நான் இவ்வளவு கோடி காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தலுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு மோடி கிட்ட சொன்னாங்களா? அப்படின்னா மோடி அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமான பழகக்கூடிய அந்த இரண்டு குடும்பத்துக்கும் சேர்த்த ஒரு நபர் எப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? காதும் காதுமா வச்சு எலெக்ஷன் தேர்தல் பணிச்சு கொடுக்குறாங்க கூட மோடி கிட்ட இவ்வளவு தகவலும் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அவங்க அவ்வளவு க்ளோஸ்ன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு அவங்க கொடுத்தா கூட பணம் வாங்கினதுக்கு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் எலக்டோரல் பாண்டு கொடுத்தாங்களோ அதே கம்பெனி 55 கோடி பிஜேபி கொடுத்திருக்கு எலக்டோரல் பாண்டு. இது மணி ட்ரெயில் சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால உள்ளே வச்சு வெளியே விட மாட்டேன்றாங்க.
பண மதிப்பிழப்பு கொண்டு வரும்போது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த காங்கிரசுக்கு கொடுத்திருக்க பணம் டெம்போ நிறைய போனது கருப்பு பணம்ன்றாங்க. கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு எழுதுல. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அம்பானி அதானி கிட்ட நீங்க சிபிஐ இடியை விட்டு விசாரணை நடத்த துணிச்சல் இருக்கான்னு கேட்கிறாரு. அதை செய்வாங்களா? ஏன்னா ஒரு பிரதமர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு பொதுவெளியில தேர்தல் பிரச்சாரத்துல, அவர் தான் ஆளுகின்ற அரசாக இருக்கிறாரு. அப்ப ஒரு கருப்பு பணம் போகுதுன்னா அதை வெறும் குற்றச்சாட்டாக சொல்லிட்டு கடந்து போயிட முடியுமா?
சீரியஸா எடுக்கணும்ல. அதான் ராகுல் காந்தி கேட்டாரு, உங்க சிபிஐ இடி வச்சு நீ ஏன் விசாரிக்கல? அப்படி டெம்போ நிறைய வந்துடுச்சுன்னா பிடிக்க வேண்டியது தானே. இப்போ ரோடெல்லாம் பிளாக் போட்டிருக்காங்க, யாருமே 50,000 ரூபாய்க்கு மேல யாரும் எடுத்து போக முடியாது. அப்படியே இருந்தாலும் விளக்கம் சொல்லணும், எங்க இருந்து பணம், யார் பணம், என்ன பண்ண போறீங்க விளக்கம் சொல்லணும் இல்லையா? அதெல்லாம் சீஸ் பண்றாங்க. அப்போ டெம்போல பணம் போயிட்டு இருந்தா ஏன் சீஸ் பண்ணல? பல முறை பார்த்திருக்கேன். அதாவது மோடிக்கும் உண்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுதான் உண்மை.
காங்கிரஸ் வந்து கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தொகுதி 52 தான் மொத்த எண்ணிக்கை. பாரதிய ஜனதா கட்சி 400 இடங்கள்ல இந்த தேர்தலில் பிடிச்சிடும். மூன்றாவது முறையும் பிரதமர் மோடி தான் அப்படின்ற முழக்கத்தோட தான் அவங்க தேர்தலை சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 52 இடம் பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய நிலைக்கு ஏன் பாஜக வந்திருக்கு? என்ன காரணம் இது? வேற ஏதாவது தேர்தல், இப்ப இந்த 7 கட்ட தேர்தல் அப்படின்றதுல 3 கட்டங்கள்ல பாஜகவுக்கு வேறு ஏதேனும் தகவல்கள் இருக்கிறதா?
இல்ல, அடிப்படையா நீங்க 2019 தேர்தல்ல நம்ம கணக்கு பார்க்கிறோம் இல்லையா? 2019 என்டிஏ நாடு தழுவிய பெற்ற வாக்குகள் 39-40% அவ்வளவுதான். 60% அவங்க வாக்களிக்கல. இப்போ இந்தியா கூட்டணி என்று இப்போ அமைத்திருக்காங்க இல்லையா, அதுல நீங்க பாத்தீங்கன்னா தனித்தனியா நின்னாங்க. காங்கிரஸ் 19%, மத்தெல்லாம் 1% 2% இதெல்லாம் போட்டு சேர்த்தீங்கன்னா அவங்க 39% வராங்க. அந்த இந்தியா கூட்டணி கண்டு ஏன் இப்போ பயப்படுறாங்க? தனித்தனியே வாக்குகள் சிதறி போச்சு. இப்போ சேரும்போது இவங்களுடைய வாக்குகள் என்டிஏ அளவுக்கு 39-39% ஈக்குவலா இருக்கு. இப்போ என்டிஏ கூட்டணி மாதிரி இந்தியா கூட்டணி ஒன்றாக சேர்ந்து இருந்தா இன்னொரு 3-4% கூடுதல் வர்றதுக்கான வாய்ப்பு. நேச்சுரல் அசம்ஷன் ஒன்னா இருந்தா இன்னொரு 3-4% கூட கூட கிடைக்கும். இப்போ 44-45% இந்தியா அலையன்ஸ் சென்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் இது மொத்தமா எடுத்தீங்கன்னா இன்னும் இந்தியா கூட்டணி 40. இதுதான் உண்மையான கணக்கு. இப்போ மாநிலத்துக்கு மாநிலம் கிட்டத்தட்ட அவங்களுடைய இந்தியா கூட்டணியோட 400 இடங்கள்ல பிஜேபிக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தி அவங்க தோற்கடிக்க முயற்சின்னு தான் இந்தியா கூட்டணி தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 350ல இருந்து 370 இடங்கள்ல பாஜகவுக்கு எதிராக இவங்க ஒரு வேட்பாளரை நிறுத்திருக்காங்க. Excepting Kerala and West Bengal and Punjab, வேற நமக்கு அலையன்ஸ் தேவையில்லை, இது போட்டி இவங்களுக்குள்ளதான். பஞ்சாப்ல ஆப்பும் காங்கிரஸ் தான், கேரளால சிபிஎம் சிபி எப்படி இருந்தாலும் இந்தியா அலையன்ஸ் 20 சீட் அனிமா ஜெயிச்சிடும். அதே போல பஞ்சாபும் அந்த ஆப்பும் காங்கிரஸும் சீட் பண்ண போறாங்க கம்பைண்டா. டிஎம்சி நாங்க பார்த்துக்கூட எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லை, பெரும்பாலும் நாங்க வெற்றி பெறுவோம், எங்க அலையன்ஸ் தேவைன்னு சொன்னா. மற்றபடி மற்ற ஸ்டேட்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 370 இடங்கள்ல இவங்க கிட்டத்தட்ட ஒரு சிங்கிள் வேட்பாளர் இருக்காங்க. கீ ஸ்டேட்ஸ், அதாவது உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா டெல்லி, இப்படி நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா, அதை தவிர காங்கிரஸ் தனியா போட்டுகின்ற கட்சி, அதுல சில இடத்துல சமாஜ்வாதி கட்சியோட இருக்கு. இப்போ ஒரு 12-15 மாநிலங்கள்ல இந்த இந்தியா அலையன்ஸோட மாநில கட்சிகள் பவர்ஃபுல்லா இருக்காங்க. டிஎம்சி, இங்க டிஎம்கே, எஸ்பி, கான்ஃபரன்ஸ் காஷ்மீர்ல, இப்ப டெல்லியில ஆப் அண்ட் காங்கிரஸ், பல மாநிலங்கள்ல இப்ப ஜார்க்கண்ட்ல ஜேஎம்எம் கட்சி, பீகார்ல ஆர்ஜேடி, இப்படி இந்த கட்சிகள் எல்லாம் ஒரு செல்வா கூட இருக்கிற கட்சிகள் வித் சாலிட் ஓட் பேங்க். தேர்தல் வர வர 540 தொகுதியில ஒவ்வொரு தொகுதியும் கடுமையான போட்டி நடந்துட்டு இருக்கு. இதுவரை தகவல் ரெண்டாவது பேஸ், மூணாவது பேஸ். யோகேந்திர யாதவ் செப்பாலஜிஸ்ட் அவர் கணிப்பு சொல்லுகிறார், இதுவரை இரண்டாவது பேஸ் வரலையே 25 சீட்ஸ் என்ற 2019 பெற்ற இடங்களில் கிட்டத்தட்ட 25 இடங்கள் பாஜக ஏற்க நேரிடும் முதல் ரெண்டு கட்டத்திலே சொல்றாரு. இப்ப இதே ட்ரெண்ட் போச்சுன்னா 180ல இருந்து 100 சீட் இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 350ல அவங்க 220 230 ரேஞ்சில தான் வந்து நிக்கலான்ற மாதிரி ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறாரு. ஆல் இந்தியா லெவல்ல என்டிஏவே எடுத்தா கூட 220 to 240க்குள்ளதான் அடங்கும். இந்தியா அலையன்ஸ் வந்து 230 to 260 இன்னும் ஏறுமுகமா இருக்கு. ஒவ்வொரு பேஸ் நடக்க நடக்க பாஜக குறைந்து வருகிறது, இந்தியா அலையன்ஸ் கூடுகிறது. அப்படிதான் அவருடைய கிரவுண்ட் ரியாலிட்டி வச்சு ரிப்போர்ட் கொடுக்குறாரு.
ஒருவேளை மெஜாரிட்டிக்கே பாஜகவுக்கு சிக்கல் வரும் அப்படின்னு சொன்னா மெஜாரிட்டியை சேர்க்கறதுக்கு இப்ப ஏன்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி ஒருவேளை கூடுதலாக இருந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வேற கட்சிகளுடைய சப்போர்ட் தேவை அப்படின்னு சொன்னா அந்த நிலையிலும் பிரதமராக மோடி தான் தேர்வாகுவாரா? ஏன்னா பாஜக தேர்தலை சந்திக்கிற விஷயம்ன்றது மோடி என்ற ஒரு பிம்பத்தை வைத்துதான் சந்திக்கிறார்கள். ஏன்னா மோடி கேரண்டி என்று சொல்லிதான் தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெற்றி வாய்ப்புனா அது கிரெடிட்டும் மோடிக்கு தான், வெற்றி வாய்ப்புக்கு குறைவாக போகுது அப்படின்னாலும் அந்த பேரும் மோடிக்கு தான் வரும்போது மோடி பிரதமராகவே தொடருவதற்கு அந்த மெஜாரிட்டி இல்லைன்னா மற்ற கட்சிகளோட சப்போர்ட் வருமா? அப்ப அந்த நேரத்துல வேற ஏதாவது மாற்றங்கள் திருப்பங்கள் ஏற்படுமா?
மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது RSS ஒரு பகுதி என்ன சொல்றாங்கன்னா, இந்த தனிநபர் துதி பாடுவது, பர்சனாலிட்டி கல்ட், தனிநபரை சுற்றி ஆட்சி அமைப்பது, தனிநபரை சுற்றி கொள்கைகள் நடத்துவது, தனிநபரை சுற்றி நடவடிக்கை எடுப்பது, இதெல்லாம் RSS பொதுவாக விரும்பவில்லை. அவங்க சித்தாந்த அடிப்படையில் போவதுதான் அவங்க வந்து பழக்கம். மெஜாரிட்டிக்கு குறைவா இடங்கள் வந்தா மோடி இருந்தா ஒரு சிக்கல் தான். சில கட்சிகள் அவர் ஏற்காமல போனா சில கட்சிகள் ஏற்கலாம், இல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸ் போட்டா பெட்டர். உதாரணத்துக்கு நீங்க எங்க வரைக்கும் போனா பீகார்ல 2014 பிரதமர் வேட்பாளர் மோடி நிறுத்தணும்னு சொல்லி ஒரு லாபி அவருக்கா ஒர்க் பண்ணுது. இப்ப அத்வானி தலைவரா இருக்காரு. என்டிஏவோட கன்வீனர் நிதிஷ்குமார், ஜனதாதள் யூனைட் தலைவர், அவர் என்ன சொல்றாரு, மோடியை நாங்க பிரதமர் வேட்பாளர் ஏத்துக்க முடியாது, வேற ஒருத்தரை என்டிஏ ப்ரொபோஸ் பண்ணணும்னு சொன்னார். அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கான விரிசலுக்கான காரணம். அடிக்கடி வெளியே போவதும் வருவதும், பழச மறக்கவும் இல்லை, மன்னிக்கவும் இல்லை. ஆனா ஒரு தேர்தலுக்காக ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட்ல ஓட்டிட்டு இருக்கு. ஆனா 2014லயே அது நம்ம பார்த்தோம். அப்ப மறுபடியும் 2024ல ஒரு கட்டம் வந்தா சில கட்சிகள் மோடி இருந்தா ஆதரவு கொடுக்கறது கஷ்டம். இப்போ பிஜு ஜனதாதள் எடுத்துங்க, ஒரிசால முக்கியமான கட்டங்கள் எல்லாம் ராஜ்யசபால அவங்க வாக்களித்து அரசாங்கத்தை காப்பாற்றியது. அதே போல் YSR Congress. ஆனா இவங்க ரெண்டு பேர் மீதும் வழக்குகள், விசாரணை, இன்கம் டாக்ஸ் ரைடு, CBI அதுவும் ஒரு பக்கம் நடந்துட்டு கூட்டணி பேச்சு நடக்கும்போது நாங்க இந்த எம்எல்ஏக்கள், எம்இக்கள், எம்பிக்கள் வந்து பாஜக சேர வைக்கிறாங்க. ஆகவே பிஜு ஜனதாதள்ல பட்நாயக் அப்செட் ஆகி உடன்படிக்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு தேர்தலை தனியா சந்திக்க போறாங்க. இந்த கசப்பு உணர்ச்சியோட பார்லிமெண்ட்ல ஜூன் 4ஆம் தேதிக்கு மேல தொங்கு பார்லிமெண்ட் ஏற்பட்டா பிஜு ஜனதாதள் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களான்னு சந்தேகம் தான். வேற சில கட்சிகளும் யோசிப்பாங்க, பிஆர்எஸ் யோசிப்பாங்க, YSR Congress இவங்கெல்லாம் யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஊர்ல முஸ்லிம் ஏந்திரக்கூடாது, அப்படி பிஜேபி கூட்டணியில் சென்றால் காங்கிரஸ் மற்றும் செக்குலர் பார்ட்டிஸ் கை ஓங்கிடும், நாளைக்கு அவங்க ஸ்டேட்ல உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு பாக்குறாங்க. முஸ்லிம் கோட்டா கொடுக்கவே கூடாதுன்னு ஒரு பக்கம் மோடி சொன்னாலும் ஒரு கூட்டணி கட்சி டிடிபி என்ன சொல்லுது, we will give Muslim quota 4% Muslim கோட்டான்னு சொல்றாங்க. சோ அந்த பயம் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கு. அது ரொம்ப பிஜேபியோட க்ளோஸா போனா மைனாரிட்டி ஓட்டு போயிடும்ன்ற பயம் இருக்கு. ஆகவே அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஓப்பனான கவர்மெண்ட்ல சேர்ந்தோ ஆதரவு கொடுக்கறதோன்றது அவங்களுக்கு ஒரு சிக்கலான விஷயம். பட் மோடி தவிர ஒரு மாடரேட் யாராவது வந்து ஒரு ஆல்டர்னேட்டா நிதின் கட்கரி, பியூஷ் கோயல் இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் வியூஸ் பேசாதவங்க, ஒரு மாடரேட்டா இருக்கிற இந்த மாதிரி யாராவது கொண்டு போட்டு ஒரு 30-40 எம்பிகள் ஆதரவு நம்ம வெளியில தேவை அப்படின்னு situation. We have to reach out other parties. Reach out other பார்ட்டிஸ்னா அதுல மோடி சூட் ஆக மாட்டாரு அப்படின்னு அவங்களும் நினைக்கலாம். மோடிக்கே அந்த நிலைமை பிடிக்குமான்னு தெரியாது. அவர் டோட்டல் பவர், அப்சல்யூட் பவர், ஒரு மன்னர் மாதிரி தான் அவர் செயல்படுறாரு இல்லையா? அவருக்கு இந்த கோலிஷன் இதெல்லாம் சூட் ஆகுமா? அதுவும் சந்தேகம்.
தமிழ்நாட்டுல தேர்தல் முடிந்ததுக்கு பின்னர் கூட ஸ்டாலின் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியே வருவாரா? சாம் பிட்ரோடா சர்ச்சை கருத்து குறித்து அவர் ஒரு கேள்வியை தெலுங்கானாவில் எழுப்புறாரு பிரதமர். அது என்ன காரணம்? இப்ப அவர் எழுப்ப வேண்டிய காரணம் என்ன இருக்குது?
அவங்க விஷயமே இல்லைன்னு தெரியுது. Bankruptcy of ideas. நான் 10 ஆண்டுல செஞ்சேன், இப்ப முக்கால்வாசி முடிச்சிருக்கேன், இன்னும் கால்வாசி அடுத்த டேர்ம்ல முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும்ல.
அதனாலதான் காங்கிரஸ் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாலினை இப்படி ஒரு கேள்வி கேட்டு அதுல ஏதாவது பிரச்சனை வருமா, பிளவு வருமான்னு எதிர்பார்க்கிறாங்களா?
அது என்ன தர்ம சங்கடத்தை உண்டாக்குற மாதிரி கேட்கிறாரு. நான் சொல்றேன், ஸ்டாலின் அவர் டிஎம்கே சொல்றாரு. குடியரசுத் தலைவர் முர்முவா 2 முறை ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணாரு, ஒத்துக்கிட்டாங்க. குடியரசுத் தலைவர் முர்மு ஒத்துக்கிட்டாங்க. அவர் இங்க வரக்கூடாதுன்னு தடுத்தது யாரு? குடியரசுத் தலைவருக்கு அவர் அவமானத்தை ஏற்படுத்தியது யாரு? ஏன் 2 முறை திரு ஸ்டாலின் மறுபடியும் மறுபடியும் இன்வைட் பண்ணாரு? அந்த அம்மாவும் வரேன்னு சொன்னாங்க. அப்போ பிஎம் ஆபீஸ்ல இருந்தானே தகவல் போயிருக்கு, நீங்க போகாதீங்க, தமிழ்நாடு போகாதீங்க, டிஎம்கே ஃபங்க்ஷன் போகாதீங்கன்னு. அப்புறம் இப்ப ஏன் நீலி கண்ணீர் வடிக்கணும்? முர்மு பத்தி சாம் பிட்ரோடா சொன்னாரு. சாம் பிட்ரோடா அந்த அம்மா பத்தியே பேசல. சவுத் இந்தியன்ஸ் லுக் லைக் ஆப்பிரிக்கன்ஸ்னாரு. நான் தெரியுமா தெரியாது, ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் இருக்கு. 16 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்க பூண்டிக்கு அருகே அதிராம்பட்டினம் என்ற ஊரில் ஒரு ஹாபிடேஷன் இருந்திருக்கு. அங்க ஆதி மனிதன் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கு. அவங்க எப்படி யூஸ் பண்ண டூல்ஸ், வெப்பன்ஸ், இதுல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா ஆதரித்து ஆராய்ச்சி நடந்த 16 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆதி மனிதன் இங்க வாழ்ந்திருக்கிறான் பல்லாவரம் திருச்சூலத்துல அதிராம் பக்கத்துல. இது ஆராய்ச்சி நடக்குது. ஏஎஸ்ஐ ஒத்துக்கொண்டு இருக்கு, சர்வதேச அமைப்புன்னு ஒத்துக்கொண்டிருக்காங்க. அவங்க எப்படி வந்திருக்காங்கன்னு சொன்னா, அவங்க ஆப்பிரிக்கால இருந்து நதியோரமா உணவு தேடி, பாதுகாப்பு தேடி, அப்புறம் வெப்பன்ஸ் தேடி, அவங்க பாதுகாப்பா வெப்பன்ஸ் வேணும். அந்த நதி வழியா வந்து கொசஸ்தலையார் வழியா வந்து கொசஸ்தலையார் நதி ஓரமா இவங்க வந்திருக்காங்கன்னு அந்த ஆதாரம் இருக்கு. அது படிப்படியா ஆதி மனிதன் வந்து அது கடைசியா நம்ம உருவத்துல வந்திருக்கோன்றது நான் சொல்லுவேன். அது தனி இனம் ஏன் சொல்றான்? இது ஒரு தனி இனம் இல்லையா? இது ஒரு தனி இனம், இதுக்கு ஒரு வரலாறு உண்டு. சாம் பிட்ரோடாக்கு எல்லாம் தெரியாது. ஆனா அவசரப்பட்டு அவர் வந்து ஐயோ இப்படி சொல்லிட்டீங்களான்னு, நான் என்னை பொறுத்தவரை சாம் பிட்ரோடா சொன்னது தவறே இல்லை. நம்மளோட ரூட்ஸ் அது, நம்மளுடைய வேர்கள். உண்மையில மூத்த குடின்னு சொன்னா இங்க தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரம் தொல்பொருள் ஆராய்ச்சி இருக்கு. அது கண்டு வெக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல இப்ப நீங்க
பாராளுமன்ற புது கட்டிட திறப்பதற்கு அவங்க கூப்பிடல, அது மாதிரி ஸ்டாலின் கூப்பிட்டு அவங்க கூப்பிடல. தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறாருன்றதுதான் எல்லாருக்கும் தெரியும். அதாவது டெல்லி வட்டாரத்துல எல்லாருக்கும் தெரியுது. முர்முன்னா மர்மர் ஒரு ஆறு சேர்த்துக்கலாம். மர்மர் MUR MUR ஆங்கிலத்துல மர்மர்னா முணுமுணுக்கிறாரு. அது நமக்கு கேட்கல. ஆனா இதே துடிப்பு நமக்கு நம்மளால உணர முடியுது. ஏன்னா அவங்க எக்ஸ்பிரஷன் வெளியில வரும்போது பார்த்தா தெரியுது. சென்னை பல்கலைக்கழகத்துக்கு அது பின்னால் வந்த போது அவங்க முகத்துல இருந்த சந்தோஷம் நம்ம பார்த்தோம்.
சென்னை பல்கலைக்கழகத்துக்கு பின்னால ஒரு விழாக்கு வந்தபோது கடைசியில ஏதோ ஒரு வகையில நான் சென்னைக்கு வரேன், எங்க மக்களை அங்க சந்திக்கிறேன்னு சொன்னோம். அவர் உண்மையிலேயே இன்னும் அவர் முகத்துல ஒரு சந்தோஷம் தெரிஞ்சது. ஆக மொத்தம் அதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க எஸ்டின்ற பிரிவுக்கு இது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தானே. முர்மு வச்சு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணா இதுக்கு வந்து ஆனா எந்த சலசலப்பும் தமிழ்நாடு ஏற்பட போக திமுக, காங்கிரஸ், மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இது இவர் சொல்லிட்டாருன்னு கூட்டணி விட்டு விலகிட்டு போறாங்களா?
நன்றி சார். மற்றும் ஒரு நேர்காணல சந்திப்போம்.
வணக்கம்.